நாளை தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடி 19,850 கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறார்.
திருச்சியில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நாளை மறுநாள் காலை 10:10 மணிக்கு தனி விமானம் மூலம் பிரதமர் மோடி திருச்சி விமான நிலையம் வந்தடைகிறார். பின்னர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்குகிறார். இந்த விழாவில் ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். தொடர்ந்து நண்பகல் 12 மணிக்கு திருச்சி விமான நிலையம் வந்தடையும் பிரதமர் மோடி அங்கு 1100 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய முனையத்தை திறந்து வைத்து பார்வையிடுகிறார். பின்னர் பல்வேறு புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டும் பிரதமர் மோடி முடிவுற்ற திட்டங்களையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கிறார். குறிப்பாக சேலம் மேட்டூர் இடையே 41 கிலோமீட்டர் தொலைவிலான இரட்டை ரயில் பாதையை அவர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார். திருச்சி விருதுநகர், திருச்செந்தூர் செங்கோட்டை இடையேயான மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதை, திருச்சி கல்லகம் இடையேயான 4 வழிச்சாலை, கல்லகம் மீன்சுருட்டி இடையிலான சாலையையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கிறார். இதேபோன்று சேலம் வாணியம்பாடி இடையிலான 4 வழிச்சாலை, முகையூர் மரக்காணம் இடையிலான 4 வழிச்சாலை திட்டத்திற்கும் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுகிறார். பிரதமர் மோடி வருகையையொட்டி திருச்சி விமான நிலையம் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.